கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க. மிருகஸ்திரட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த 9 பாதத்தில் பிறந்தவங்களும் ரிஷப ராசியை சேர்ந்தவங்க. இந்த ரிஷப ராசிங்கிறது காலபுருஷ ராசிக்கு 2வது வீடு, குடும்பஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய வீடு. இவங்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சிகளை மறைக்க தெரியாதவங்களாக இருப்பாங்க. அன்புக்கு அடிபணிந்து போகக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. நல்ல குடும்பத்தை நடத்தக்கூடிய நிர்வாகத்திறமை இருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி பொது பலன்களை உங்களுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த 2.5 வருஷமாக எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா சனி பயிற்சி வரக்கூடிய காலங்களில் எப்படி நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தா தான் உங்கள் வாழ்க்கையில் இது பொருந்தி போகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும். கடந்த 2.5 வருஷமாக ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். 10ஆம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம். அந்த இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது ஆட்சி பெற்ற சனி இயல்பு தன்மையோடு இருக்கும் பொழுது 60% மனிதர்கள் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் கூட 40% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நிறைய சங்கடத்தையும் போராட்டத்தையும் வலி வேதனையும் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தொழிலே மாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாமல் நிறைய சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தனி மனித ஜாதங்கிறது 80% செயல்பட்டாலும் கூட கோச்சார பொது பலன்கள் 20% செயல்படும் பொழுது அந்த தாக்கம்ங்கிறது கண்டிப்பாக சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் யாருக்கு நடந்துட்டுருக்கோ அவங்களுக்கு இருக்கிறத கண் கூட நீங்கள் பார்க்கலாம். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருந்தாலும் கூட ஆட்சி பெற்ற இயல்புத்தன்மை வரக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால் கண்டிப்பாக கெடுபலன் கொடுத்துருப்பார். ஏன்னா ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்துல கூடிய சனியை பார்த்துட்டிங்கன்னா ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற இயல்பாக இருக்கக்கூடிய சனி இருக்கக்கூடிய இடத்த கெடுக்காட்டியும் கூட தன்னுடைய பார்வைகள் மூலிமா கண்டிப்பாக கெடுபலன் கொடுத்துருப்பார். அப்போ சனிக்கு பார்வை 3, 7, 10வது பார்வை. அப்போ சனி இங்கே இருக்கிறாருன்னா இந்த இடத்த 3வது பார்வையை பார்த்துருப்பார் கடந்த 2.5 வருஷமாக. அப்போது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம், தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு பயணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது சம்பாதிக்கக்கூடிய பணம் எவ்வளோதான் கையில் வந்தாலும் கையில் தங்கி இருக்காது. விரயஸ்தானத்தை சனி பார்த்த காரணத்தினால, தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய பாவத்தை சனி பார்த்ததுனால குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கலகங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டு ஈகோ பிரச்சனையினால் சில பேர் கண்டிப்பாக சில காலம் பிரிஞ்சு தான் வாழ்ந்துருப்பீங்க. குழந்தைகளுடைய கல்விக்காகவோ வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ கணவனோ மனைவியோ சில பேர் சில காலம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஏன்னா தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 12ஆம் இடத்தை சனி பார்த்த காரணத்தினால.
அது மட்டும் இல்லாமல் ஜாமீன்கிற பேரில் அடுத்தவங்களுக்கு உதவிங்கிற பேரில் உதவி செஞ்சுருந்தீங்களோட நீங்கள் தான் கடன்காரனாக இருந்து கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. காரணம் என்னென்னா, சனியை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய 12ஆம் இடத்தை தன்னுடைய 3ஆம் பார்வையில பார்த்துட்டு இருந்தார். அதே மாதிரி ரிஷப ராசிலேயே குரு இருந்தாலும் கூட ரிஷப ராசிக்கு 4ஆம் இடத்தை நேரடியாக சனி பார்க்கும் பொழுது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கூடா ஒழுக்குங்கிற பேரில் விளையாட்டு பொழுதுபோக்கு கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு ஒழுக்கத்தை கெடுத்துக்குவாங்க. படிப்பில் மந்தமான நிலை ஏற்பட்டு மதிப்பெண் கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 10ஆம் பார்வையினால் ரிஷபராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 2.5 வருஷமாக திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுத்தாலும் கூட பணம் தான் வீண் விரயமாக இருக்குமே தவிர திருமணம் நடந்திருக்காது. இன்னும் ஒரு சிலரை பொறுத்தவரைக்கும் திருமணம் நல்லபடியாக முடிச்சிருந்தால் கூட 3 மாதத்துக்கு மேலே ஒற்றுமையான வாழ்க்கையை கடந்த காலத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிருப்பாங்க, நண்பர்கள் எதிரிகளாக மாறி இருப்பாங்க, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாமே என்ன காரணம்னா, 7ஆம் இடம்தான் எதிர்பாலினம், தாம்பத்திய வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த சனி பார்த்த காரணத்தினால ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சங்கடத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா சனி 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஆலய திருப்பணி, தர்ம காரியங்கள், நல்ல காரியங்கள் இதெல்லாம் நீங்கள் முன்னாடி என்ன செஞ்சிருந்தா கூட நல்ல பெயர் உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்காது. அப்போ தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி தொழிலையும் கெடுத்து பொருளாதாரத்தில் மந்த நிலை ஏற்படுத்த வச்சு விரயஸ்தானத்தை பார்த்தனால வீண் விரை செலவு நிறைய ஏற்பட்டு அதனால் கடன்காரனாகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு, அதே மாதிரி வாகனஸ்தானத்தையும் ஒழுக்கஸ்தானத்தையும் கல்வி ஸ்தானத்தையும் சனி பார்த்ததுனால இதன் மூலயமா குழந்தைகள் மூலயமாவோ அல்லது உங்களுக்காகவோ குழந்தைகளுடைய கல்விக்காகவோ அல்லது வாகனத்திற்காகவோ வீண் விரை செலவு நிறைய ஏற்பட்டு கடந்த காலத்தில் நிறைய சங்கடத்தை அனுபவிச்சு கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவினை வரைக்கும் போயிருந்தாலும் கூட இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா சனியுடைய பார்வை இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3, 7, 10வது பார்வையினால் கெடுத்திருக்கிறாருன்னு புரிஞ்சுக்குங்க. ஏழரை சனி வந்தால் தான் கஷ்டப்படணுங்கிற அவசியம்லாம் இல்லை. சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக ஆட்சி பெற்ற சனி எந்த இடத்தை பார்த்தாலும் கண்டிப்பாக சர்வநாசம் ஏற்படுத்தி இருப்பார். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கில தேதி 29/3/2025 அன்று சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் 12 ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியோட தாக்கம் யாருக்கு மிகுதியாக இருக்கும், யாருக்கு கம்மியாக இருக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை 800 கோடி பேர். அந்த 800 கோடி பேரையும் 12 ராசிக்குள்ள அடக்கியே தரணும். அப்போ சராசரியாக ஒரு ராசிக்கு 66,66,06,666 பேர் வருவாங்க. அப்போ ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நபர்களுக்கு செயல்படுமா கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தனி மனித ஜாதகம் உங்கள் வாழ்க்கையில் எப்படி செயல்படுதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுங்க. தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சொச்சமம், சனி பிராணம் நடந்துச்சுன்னா உண்மையாலுமே உங்கள் ஜாதகத்தில் மனதை குறிக்கக்கூடிய காரகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் கெட்டு போயிருந்தா, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இரண்டு பேர்த்தோடய சேர்ந்திருந்தாலோ, ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, அமாவாசைக்கு அருகாமையில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி சனி பயிற்சினால ஏற்றமோ இறக்கமோ நல்லதோ கெட்டதோ நடக்குங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க. எல்லா மனிதர்களுக்கும் செயல்படாது. 1,00,000 பேர்த்தில் ஒருத்தருக்கு மட்டுமே கஷ்டம் கொடுக்கக்கூடிய அந்த சனி பயிற்சி பிடிச்சிட்டு ஏழரை சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்க தெரிஞ்சுக்கிட்டா இந்த பயமே இருக்காதுங்கிற விஷயத்த புரிஞ்சுங்க. கிரகணம்ங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். உலகத்துக்கே பொதுவாக கிரகணம்னு சொன்னாலும் கூட இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதி மக்களுக்கும் கண்டிப்பாக தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு பகுதி மக்களுக்கு மட்டுமே தெரியும். அதே போல தான் சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பூர்ணத்துவமாக பாதிக்காதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த சனியை பற்றிய ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் சனி பெயர்ச்சி பொது பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். சனியை பொறுத்த வரைக்கும் சூரியன்றிருந்து ஆறாத இருக்கக்கூடிய ஒரு கோள், ஒரு கிரகம். அந்த சனி இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் சூரியன்றிருந்து எவ்வளோ தூரம்னு பார்த்துட்டிங்கன்னா குறைந்தபட்சம் சுமாராக 886 மில்லியன் மைல்னு சொல்லப்படுது. சனிங்கிற ஒரு கிரகத்துக்கு சூரியனோட ஒளிக்கற்றைகள் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு காரணத்தினாலையும், சூரியனோட அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட், காஸ்மிக் கதிர்வீச்சை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை பூரணத்துவமாக இல்லாத ஒரு காரணத்தினாலையும் சனியை ஒரு இருள் கிரகமாக சொல்லி வச்சிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட ஒளிக்கற்றைகளை வாங்கி கதிர்வீச்சை பூரணத்துவமாக கொடுத்துருந்தா சனியை நல்ல கிரகம் தான் சொல்லியிருப்போம். சனி ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் சூரியனுடைய ஒளிக்கற்றைகளை வாங்கி அவரே உள்ளே வச்சுக்கிறதுனாலையும் பூர்ணத்துவமாக பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இல்லாத ஒரு காரணத்தினாலையும் சனியை பார்த்து நம்ம பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, சனி தான் ஜோதிடத்தில் ஆயுள் காரகன்.
ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனிங்கிற ஒரு கிரகம் முழுமையாக கெட்டு போயிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆயுள் பங்கம் ஏற்படும். சனி ஒருத்தருக்கு கெட்டு போயிருந்தால் கடைசி வரைக்கும் அடிமை தொழில் மட்டுமே செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கெட்ட கிரகம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். சனியை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே கெடுதல் செய்யாது. சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ கெடுதல் செய்யும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் மனம் கெட்டு போயிருந்தால் மட்டுமே சனி நம்மளுக்கு கெடுதல் செய்யும். மனதை குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன். சந்திரனை மனோகாரகன்னு சொல்கிறோம். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவோட கிரகண தோஷத்தில் சிக்காமல் இருந்தாலோ, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய ஒரே நேரத்தில் சனி செவ்வாயோட தொடர்புல இல்லாமல் இருந்தாலோ, அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவு வளர்பிறை சந்திரனாக இருந்தாலோ, அந்த சந்திரன் பௌர்ணமிக்கு அருகாமையிலிருந்து சுபகிரகங்களுடைய பார்வை அல்லது இணைவில் இருந்தாலோ, உங்களுக்கு சந்திரன் வளர்த்திருக்கிற காரணத்தினால மனம் தீர்க்கமாக முடிவெடுத்து எல்லா காரியம் செய்யக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனமாக இருக்கிறனால ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்போ சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய பாதிப்போ இருக்காது. இரண்டாவது, சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில் தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்படி இருக்கும் பொழுது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், சனி பிராணன் யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குதோ அவங்களுக்கு தான் சனி பயிற்சினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுங்க. எல்லா மனிதர்களுமே எனக்கு சனி பயிற்சி வந்துருச்சு, இல்லை ஏழரை சனி வந்துருச்சு, கண்டக சனி நடந்துட்டு இருக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டுருக்கு, அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு, இதனால் கஷ்டம் வரும்னு நம்பினீங்கன்னா உண்மையாலுமே உங்களுடைய மனம் பிளசிபோ விளைவுங்கிற அடிப்படையில் எதிர்மறையான விஷயத்தை ஈர்த்து கஷ்டத்தை நீங்களே உள்வாங்கி கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதருக்கும் தனி மனித ஜாதகம் தான் 80% செயல்படும். 20% மட்டுமே கோச்சார பொது பலன்கள் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தொடங்கக்கூடிய காலம் முடியக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சினா என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் குறிப்பிட்ட காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தோராயமாக 2.5 வருட காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. அப்போ சனி நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி தமிழ் தேதிக்கு, ஆங்கில தேதி திருக்கணிதப்படி 29/3/2025 அன்று பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ண போவார். இந்த சனியை பொறுத்தவரைக்கும் 2 வருட காலம் 3 மாதம், அதாவது சனி பயிற்சி முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 2/6/2027 அன்று முடிய போகிறார். அப்போ 2 வருடம் 3 மாத காலம் தோராயமாக மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். சனியை பொறுத்த வரைக்கும் 2.5 வருடம் ஒரு ராசியில் இருந்தால் கூட சனி வக்கரமாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 13/7/2025 அன்று சனி வக்கரகதியில் இருப்பார். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி பயிற்சியாகி வருவார். அப்போ சனி வக்கர நிவர்த்தி எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா 28/11/2025 அன்று உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் புரட்டாதி நான்காம் பாதங்கிற பேரில் பின்னோக்கி வந்திருப்பார். அதற்கடுத்து சூரியன் சனி சேர்க்கைங்கிறது 15/3/2026 13/4/2026 வரைக்கும் சூரியனும் சனியும் பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருந்து ஒரே ராசியில் மீன ராசியில் 15/3/2026 13/4/2026 வரைக்கும் ஒரு மாத காலம் சஞ்சாரம் பண்ணுவாங்க. அப்போ இந்த 12 ராசிக்காரங்களுக்கு ஒரே மாதிரி பலன்கள் நடக்காது. அதற்கடுத்து மீண்டும் சனி வக்ரமாகக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா விசுவாவச தமிழ் வருடத்தில் ஆங்கில தேதி 27/7/2026 அன்று ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி மீண்டும் பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுவார். வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 11/12/2026 அன்று உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ண போவார். அதாவது ரேவதி இரண்டாம் பாதத்திலிருந்து ரேவதி ஒன்றாம் பாதம் உத்திரட்டாதி நான்காம் பாதங்கிற பேரில் பின்னோக்கி சனி சஞ்சாரம் பண்ணுறதா சொல்லப்படுது. அதற்கடுத்து மீண்டும் சனி சூரியனுடைய சேர்க்கை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 15/3/2027 14/4/2027 வரைக்கும் சூரியன் சனி பங்குனி மாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது 2 வருடம் கழித்து. அப்போ என்ன பலன் நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். கடைசியாக சனி பெயர்ச்சி முடியக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா 2/6/2027 சனி பெயர்ச்சி முடிய போகுது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட சனி 2 முறை வக்கரகதியாகி வக்கர நிவர்த்தி அடைவார். அப்போ அந்த சனியை பொறுத்த வரைக்கும் அந்த வக்கரகதியில் இருக்கும்போது மாறுபாடான பலன்களை நம்ம வாழ்க்கையில் செய்வார். அது தனி மனித ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அப்போ இந்த சனி பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2.5 வருஷத்துக்கு நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை பலன்களும் அப்படியே செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இந்த தடவை சனி வக்கரகதியில் இருக்கும்போது குருவோடைய பார்வையில் இருக்க மாட்டார். ஆனால் குருவோட வீட்டில் இருப்பார். ஆனால் அடுத்த முறை, அதாவது 27/7/2026 11/12/2026 வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்தவரை குருவோட பார்வையில் இருப்பார். கண்டிப்பாக கெடுபலன் தரவே அவரால் முடியாது, நல்லது மட்டுமே செய்வார். அப்போ இந்த சனி பயிற்சி பொது பலன்களை பார்க்கும் பொழுது இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள். தனி மனித ஜாதகங்கிறது உங்கள் தனி மனித வாழ்க்கையில் 80% செயல்படும். 20% மட்டுமே கோர்ச்சார பொது பலன்களை சனி பயிற்சி செயல்படும் புரிஞ்சுக்குங்க.
ஆனால் வரக்கூடிய 29/3/2025க்கு பிறகு கும்ப ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ண போகிறார். உபஜயஸ்தானம் சொல்லப்படக்கூடிய 3, 6, 10, 11 பாவகிரகங்கள் சஞ்சாரம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக கெடுபலன் தராது. ஆனால் இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி கெடுப்பார். சுபரோட வீட்டில் குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி கெடுக்க மாட்டார் பார்வை மூலியமாக. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் குருவுடைய சுபரோட வீட்டில் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நியூட்ரலாக செயல்பட ஆரம்பிச்சிருவார். அப்போ ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி குருவுடைய சுபரோட வீட்டில் இருக்கிறனாலையும் உங்கள் ரிஷப ராசிலே குரு சஞ்சாரம் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு 11ஆம் பாவத்தில் குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கெடுக்க மாட்டார். 80% இந்த 2.5 வருஷத்தில் நல்ல பலன்களை மட்டுமே கொடுப்பார். 20% வக்கர பயிற்சி காலங்களில் மட்டும் கெடுபலன் நடக்கலாம். அது எந்தெந்த காலகட்டங்கிற விஷயத்த சொல்கிறோம். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை இந்த 2.5 வருஷத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த வரக்கூடிய 2.5 வருஷம் மிக மேன்மையான நல்ல பலன்கள் கொடுக்க போகிறார். இந்த சனி பயிற்சி நடக்கும் பொழுது உங்களுக்கு சனி குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025க்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சனி சஞ்சாரம் பண்ண போகும் பொழுது அது குருவோட வீடாக இருக்கிறனால உங்களுக்கு அந்த காலகட்டத்திலிருந்து உங்கள் ராசிலே குரு சஞ்சாரம் பண்ணுறதுனால மிக மேன்மையாக நல்ல பலனை அனுபவிக்க போகிறீங்க. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் குருவோட வீட்டிலிருந்து தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால் பார்க்கக்கூடிய இடத்துக்கு கெடுபலன் பெரிய அளவு தரமாட்டார். அதற்கடுத்து சனி வக்கரமாகக்கூடிய ஒரு காலம் மட்டும் கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்கள் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா ஆட்சி பெற்ற சனி கெடுப்பார்னு சொன்னோம். ஆனால் சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி கெடுக்க மாட்டார்னு சொன்னோம். அதே நேரத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு தான் இந்த வக்கர சனி ஆரம்பிக்க போகிறார். அப்போ 13/7/2025 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த காலகட்டத்திலிருந்து 28/11/2025 வரைக்கும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து மறுபடியும் 1ஆம் பாதம் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய இந்த காலகட்டத்தில் மட்டும் வக்கரகதியில் இருக்கும் பொழுது ரிஷபராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புது தொழில் தொடங்கக்கூடாது, திருமண முன் முயற்சிகள் எடுக்கக்கூடாது, நிலபுலங்கள் வாங்கக்கூடாது. புதுசாக எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு மாறா கெடுபலனை தரலாம். அந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எல்லோருக்குமே கெடுபலன் நடக்கும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடக்கும்போது மட்டும் எச்சரிக்கையும் கவனமும் நிதானமும் தேவை. அதற்கடுத்து சூரியன் சனி சேர்க்கை இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 15/3/2026 13/4/2026 வரைக்கும் அந்த சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் வாகனஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், கல்வி கொடுக்கக்கூடிய நபராக இருந்து சனியோட சேர்ந்து 11ஆம் பாவகத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கூடா நட்புங்கிற பேரில் தேவையில்லா சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால கெட்ட பேர் கண்டிப்பாக தேடி வரும். கவனம் தேவை. படிப்பில் மதிப்பெண் குறையக்கூடிய காலமாக இருக்கும் அந்த ஒரு மாதத்துக்கு. அப்போ இந்த ஒரு மாத காலத்திற்கு கவனமாக இருந்தால் தான் தப்பிக்க முடியும். அதற்கடுத்து மீண்டும் சனி வக்கரகதி ஆரம்பிக்கக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 27/7/2026 அன்று ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் 11/12/2026க்குள்ளே உத்திரட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பின்னோக்கி சஞ்சாரம் பண்ண போவார். அப்போ இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் கெடுபலன் நடக்குமானா நடக்காது. காரணம் என்னென்னா கடகத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுவார். அந்த கடகத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய குருவை பொறுத்தவரை இதனோட 9வது பார்வையினால் மீன ராசியை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல சனி இருக்கிறனால சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி குரு உச்சம் பெற்று தன்னோட பார்வை மூலியமாக மீண்டும் 9வது பார்வையினால் சனியை பார்க்கும் பொழுது கெடுபலன் கண்டிப்பாக தரவே மாட்டார். அப்போ இந்த சிறப்பான காலம் அப்படின்னா இந்த 7வது மாதத்துலேருந்து 12வது மாதம் வரைக்கும் இந்த ஒரு 4.5 மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றமும் வளர்ச்சி இருக்கக்கூடிய காலமாக இருக்க போதும். அதற்கு பிறகு 15/3/2027 14/4/2027 வரைக்கும் இந்த ஒரு மாத காலத்திற்கு சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அதாவது இங்கே பாதிப்பு இருக்கிற அளவுக்கு இந்த இடத்துல பாதிப்பு இருக்காது. அதற்கடுத்து 2/6/2027 வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த சனியை பொறுத்த வரைக்கும் 3/6/2027க்கு பிறகு சனி மேச ராசியில் சஞ்சாரிக்க போவார். அப்போ ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக அந்த 2.5 வருஷம் நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி பொது பலன்கள் மூலயமா கெடுபலன்கள் அவர் தரக்கூடிய இடத்துல இல்லாத ஒரு காரணத்தினால கெடுபலன்கள் தரமாட்டார். சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால் எங்கே பார்ப்பார் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா உங்கள் ராசியவே பார்ப்பார். சனி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகத்திலிருந்து தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசியை பார்ப்பார். மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய 5ஆம் இடத்தை பார்ப்பார். 8ஆம் இடத்தை சனி பார்ப்பார். சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய சனி கெடுப்பார்னா சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி கெடுக்கவே முடியாது. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட 3வது பார்வையினா ஒரு ராசியை பார்த்தாலும் கூட ஒரு ராசியிலே குரு இருக்கிறார். அதனால் எந்த கெடுபலனும் உங்களுக்கு நடக்க போகிறது கிடையாது. வக்கரச்சனி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதாவது 13/7/2025லேருந்து 28/11/2025 வரைக்கும் இந்த காலகட்டம் மட்டும் கவனமாக எச்சரிக்கையாக எந்த ஒரு விஷயத்தையும் முன் முயற்சி எடுக்கும்போது கவனமாக எடுத்தீங்கன்னா எந்த சிரமமே உங்களுக்கு இருக்காது.
அதற்கடுத்து சனி ஏழாவது பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்காக வில்லங்க பிரச்சனைக்காக நிறைய அலைஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா நல்ல முறையில் பூர்வீக சொத்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கடந்த காலத்தில் வீடு கட்டுறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக லோன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் நிறைய சங்கடத்தை அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா சனியை பொறுத்தவரை இயல்பாக இருக்கக்கூடிய சனி நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது நிலபுலம் கட்டுறதுக்காக நிறைய சங்கடப்படுறது, வீடு கட்டு பாதி நிற்கிறது, வீடு கட்டிட்டு குடி போக முடியாமல் இருக்கிறது, லோன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் இருக்கிறது, வாகனம் வாங்கிட்டு சிரமப்படுறது, இப்படி சிரமங்களை அனுபவிச்சிருந்தீங்கன்னா 29/3/2025க்கு பிறகு படிப்படியாக கடனை கட்டி முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கெடுக்கலை அப்படின்னாவே இயல்பான வாழ்க்கை நம்ம வாழும் பொழுது கடனை கட்டி மீண்டும் வந்து ஜெயிச்சிருவோம். அதற்கடுத்து சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 10ஆம் பார்வையினால் ரிஷபராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8ஆம் இடங்கிறது துர்ஸ்தானம், ஆயுள், கண்டம், விபரீத மரணம், அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், வாகனத்தில் விபத்து ஏற்படக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல சனி பார்க்கும் பொழுது அந்த மாதிரி எந்த கெடுபலனும் இருக்காது. அப்படியே சனி பார்த்தாலும் கூட வரக்கூடிய 14/5/2025க்கு பிறகு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் இங்கே சஞ்சாரம் பண்ணும் பொழுது தன்னுடைய ஏழாவது பார்வையினால் 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. முன்னாடி ஒரு 5 மாதத்துக்கு மட்டும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடாது. அப்படி போகிறீங்கன்னா நிறைய வீண் விரை செலவு ஏற்படலாம், பணத்தை ஏமாறலாம். இங்கே ஒரு வேலை சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க, அங்கே ஒரு வேலையை தருவாங்க. தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் 8ஆம் இடத்தை பார்க்கறனால இருக்குது. இருந்தாலும் கூட 14/5/2025க்கு பிறகு தாராளமாக வெளிநாடு போகலாம், வெளி மாநிலங்கள் போகலாம், எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்யலாம். கொடுக்கல் வாங்கல் அத்தனை சிறப்பாக இருக்கும். எடுக்கக்கூடிய அத்தனை காரியத்தை சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. சமாளித்து மீண்டு வந்துடுவீங்க, நல்லா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா, கனரகம் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, வாகனத்தில் அலைஞ்சு தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உட்கார்ந்து ஒரு இடத்துல இல்லாமல் அலைஞ்சு தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்கிறதுனால கடந்த காலத்தில் தொழில் அடி விழுந்துருச்சு, தொழிலில் மீண்டு வர முடியல, நஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க, நிறைய கடன் வாங்கிட்டீங்க, சிக்கிக்கிட்டீங்க, மீண்டு வந்துருவோமான்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த 2.5 வருஷம் சிறப்பான காலமாக இருக்கிறதுனால சனி உங்களை கெடுக்கலை அப்படின்னா மீண்டு வந்துடுவீங்க. ஒரு தொழில் செய்யும் பொழுது லாபத்தை ஜாஸ்தி எதிர்பார்க்காம சேவை மனப்பான்மையோட தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் கெடுபலன் நடக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனாலையும் நஷ்டமாக தாக்கு பிடிக்கக்கூடிய திறமை இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் 2.5 வருஷத்துக்கு தொழில் மூலிமா ஜெயிச்சிருவீங்க.
உணவு தொழில் செய்கிறீங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுறீங்க, அழியக்கூடிய பொருளை தொழிலாக செஞ்சிட்ருக்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, விளையாட்டு சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, ஜிம் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அப்போ கடந்த 2.5 வருஷமாக தொழிலில் முடங்கி போய் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பான காலம்னே சொல்லலாம். துணி, நூல், ஜவுளி, டையிங், ப்ளீச்சிங், அயனிங் இந்த மாதிரி தொழில் மூலிமா கடந்த 2.5 வருஷமாக நசிவுகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்களில் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து சிறப்பான முறையில் உத்வேகத்தோடு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால 2.5 வருஷம் மிக சிறப்பான காலத்தை எதிர்பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி மூலிமா திருமணத்தில் எந்த தடங்களும் ஏற்படாமல் நல்ல முறையில் திருமணம் நடக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் குழந்தைகள் ஸ்தானமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் விருப்பங்கள் அத்தனையும் கடந்த காலத்தில் நிறைவேறாமல் இருந்து சங்கடத்தையும் வலி வேதனை மட்டும் உணர்ந்து இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 2.5 வருஷத்துக்கு உங்களோட விருப்பத்தை ஆசையும் கடந்த காலத்தில் நிறைவேறாமல் இருந்திருந்தாலும் கூட வரக்கூடிய காலங்களில் இந்த சனி பயிற்சி பலன்கள் மூலயமா சனி கெடுக்காத இடத்துல இருக்கிற ஒரு காரணத்தினால கண்டிப்பாக உங்களோட விருப்பங்கள் 100% நிறைவேறப்போகுது. சனி எல்லாருக்குமே கெடுக்க மாட்டார். குறிப்பாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு, துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு சனியை பொறுத்த வரைக்கும் யோகராக இருக்கிறதுனால அவரை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருந்தாலும் கெடுக்கப்பட்டார். ஆனால் இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி கடந்த காலத்தில் பார்வை மூலியமாக கெடுத்திருந்தாலும் கூட வரக்கூடிய 2.5 வருஷத்துக்கு சுபருடைய குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி உங்களோட விருப்பத்தை, ஆசையை, எண்ணத்தை அத்தனையும் 100% நிறைவேற்றுவார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் யோகத்தை கொடுக்கக்கூடிய, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வை மூலயமா குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்க போகுது. வெளிநாடு, வெளிமாநில, தூரதேச பயணங்கள் போக போகிறீங்க. செய்தொழில் லாபம் கிடைக்க போகுது. மிகுதியான நல்ல பலன் அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது, விரும்பினது அத்தனையும் அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரில் சந்திக்கலாம். வணக்கம்.